இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 23வது அதிகாரம் 43வது வசனம். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சொன்ன இரண்டாவது வார்த்தை. தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறத்தக்கதாக அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார் என்ற வசனம் நிறைவேறத்தக்கதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டு பக்கங்களிலும் இரண்டு குற்றவாளிகளை சிலுவையிலே அறைந்தார்கள். ஒருவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து, நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களை ரட்சித்துக்கொள் என்று அவரை இகழ்ந்தான். மற்றொரு குற்றவாளி அவனை பார்த்து, நீ இந்த ஆக்கினைக்குட்பட்டவனாக இருந்தும் நீ தேவனுக்கு பயப்படுகிறது இல்லையா? நாம் நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், நாம் செய்த காரியங்களுக்காக தண்டனை அனுபவிக்கிறோம், ஆனால் இவரோ தகாததொன்றும் நடப்பிக்கவில்லையே என்று அவனை கடிந்து கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்திலே வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்று சொன்னான். ஆண்டவர் அவனை பார்த்து, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று கர்த்தர் அவனுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த மனிதன் தனக்கு கிடைத்த அந்த கொஞ்ச நேரத்தை அவன் பயன்படுத்தி கொண்டான். தான் யார் என்பதை அவன் உணர்ந்தான். தான் பாவி என்றும் தனக்கு கிடைத்த தண்டனை நியாயம் என்றும் ஒத்துக்கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் தேவன் என்றும் அவருக்கென்று ஒரு ராஜ்யம் இருக்கிறது என்பதையும் அந்த கொஞ்ச நேரத்திலே அவன் உணர்ந்து கொண்டவனாக, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்திலே வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்று அவன் ஜெபிக்கிறான். அவன் பாவ மன்னிப்பு ஒன்றும் கேட்கல, என்னை மன்னிங்க ஆண்டவரே என்று அவன் சொல்லலை. ஆனாலும் அதை உள்ளடக்கினவனாக, நீர் உம்முடைய ராஜ்யத்திலே வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்று சொன்ன அந்த வார்த்தையின் கேட்டு ஆண்டவர், நீ இன்றைக்கு என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்றார். இன்றைக்கே ரட்சண நாள், இன்றைக்கு அனுக்கிரக காலம். நமக்கு கிடைத்த அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவன் மரிக்கப் போகிறான். மரணத்துக்கு பிற்பாடு மனம் திரும்புதல் என்பது கிடையாது. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஒருவரே பரலோகத்துக்கு தன்னை கொண்டு செல்ல வழி என்பதை அவன் உணர்ந்து கொண்டவனாக, ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்திலே வரும்போது என்னை நினைத்தருளும் என்று அவன் ஜெபித்த அந்த ஜெபத்துக்கு உடனடியாக அவனுக்கு பதில் கிடைத்தது. அவனைப் போலவே நம்மளும் நமக்கு கிடைத்திருக்கிற இந்த நேரத்தை நம்மளும் பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்தின் திறவுகோள்களை உடைய தேவன், மரணத்திற்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோள்களை உடைய தேவன். அவரே வழியும் சத்தியமும் ஜீவன். அவர் ஒருவர் மாத்திரமே நம்மை பரலோகத்திற்கு கொண்டு சேர்க்க முடியும். நம்மிடத்திலே அன்பு கூர்ந்து அவருடைய இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி அவருடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கி பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை கொண்டு சேர்க்க வல்லமை உள்ள தேவன் அவர் ஒருவர் மாத்திரமே. நமக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி நம்மை கொண்டு சேர்க்கிற தேவன், பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிற தேவன் அவர் ஒருவர் மாத்திரமே. அன்புள்ள ஆண்டவரே, இந்த கள்ளன் தனக்கு கிடைத்த அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டது போல நாங்களும் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த நேரங்களை நாங்கள் பயன்படுத்தி கொள்ளத்தக்கதான கிருபை தாங்க. உம்முடைய ராஜ்யத்திலே வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்று அவன் ஜெபித்தது போலவே நாங்கள் ஒவ்வொருவரும் ஜெபிக்கத்தக்கதாக, எங்களுடைய பாவங்களுக்கான பரிகாரம் நீங்க தான் என்பதை உணர்ந்து கொண்டவர்களாக, நீரே வழி சத்தியமும் ஜீவன் என்பதை உணர்ந்து கொண்டவர்களாக உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இதை கேட்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் அந்த பரலோகத்துக்குள்ள பிரவேசிக்கக்கூடிய அந்த ஸ்லாக்கியத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதான கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.